அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது 6ஆம் இடத்துல வந்து பாருங்க, புதன், சூரியன், சுக்கிரன், சனி, ராகு 5 கிரகம் 6ஆம் இடத்துல இருக்காங்க. ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு ரிஷபராசியில் இருக்காரு. 9ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது கன்னிராசியில் இருக்கார். இதுதான் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஏறுவார். சுக்கிரன் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஏறுவார். சூரியனோட பயிற்சி 14ஆம் தேதி ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்காரு. அவர் வக்ரமா இருக்கார். ஆனா இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவங்க ராசிக்கு 5ஆம் அதிபதியோட சனியோடையும் சேர்ந்திருக்காரு. உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி புதனோடையும் சேர்ந்திருக்காங்க. அதாவது திரிகோணாதிபதிகள் 6ஆம் இடத்துல மறைஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்காங்க. இது பெரிய அளவுக்கு கெட்டதுன்னு சொல்லிட முடியாதுங்க, பயப்படாதீங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கும் உங்களுக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் ஒரு 13ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் ஒரு 12, 13ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பம் வரும். மைண்டு கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்டு கொடுக்கும். ஹெல்த்தில் வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? ஹெல்த்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் 13ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிவுக்கு வருவீங்க. ஒரு ஸ்டெடி மைண்டு கிடச்சிரும் உங்களுக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனையும் உங்களுக்கு விலகிடும். சரிங்களா? ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. அப்போது வந்து இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு இந்த மாதம் 3ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். 10ஆம் இடத்துல வந்து போய் போனாலும் கூட செவ்வாய் வந்து திக்பலத்தில் இருக்கார், திக்பலம் இருக்கார். அப்போ நீச்சமானா கூட இன்னொரு ஒரு வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால பண பிரச்சனை வராதுங்க. 2ஆம் அதிபதி நீச்சமானாலும் அவர் திக்பலத்தில் இருக்கார். 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ இது ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு. அப்போ பணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இது ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன், அதாவது வேலை விஷயமா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். அதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு வராது. வருமானம் வரும், கேட்ட உதவி கிடைக்கும், கேட்ட பணம் கிடைக்கும் உங்களுக்கு. வராத பணம் உங்களுக்கு கைக்கு வரும். ஏன்னா 8ல் குரு இருக்கார். 8ல் குரு இருக்கிறதுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம். அப்போ கேட்ட உதவியும் கிடைக்கும், வராத பணமும் உங்களுக்கு வரும். எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி நடக்கும், குடும்பத்தில் நல்ல சுபவரவு ஏற்படும், உங்களுக்கு வருமானம் வரும். கணவன் மனைவிகள் இருக்க வாக்குவாதம் விலக போகுது. கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யம் இருக்க போகுது கண்டிப்பாக அந்த மாதம். சரிங்களா? உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்னாலே அடுத்தவங்க கேட்பாங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம்.
உங்களுக்கு 3ஆம் அதிபதி குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால முயற்சி சக்சஸ் ஆக போகுது. இந்த மாதம் நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. நல்லா இருக்குங்க இந்த மாதம். சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, வேலை ட்ரை பண்ணுறீங்களா, இல்லை தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி மட்டுமே கொடுக்கும். வெற்றி தரக்கூடிய மாதம் தான். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். அதே மாதிரி குரு 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு லேண்டு வாங்குறது, வாகனம் 2 வீலர் 4 வீலர் வாங்கக்கூடிய இந்த அமைப்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அம்மா மூலமாக உதவி கிடைக்கும். அம்மா சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ரூட் ரெடி கிளியர் ஆகும், ரெடி ஆயிரும் உங்களுக்கு. அம்மாவோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் வீடு வாங்கக்கூடிய அந்த யோகம் உருவாகும். கடனுடனே வாங்கியாச்சு எப்படியோ நீங்கள் வீடு வாங்குற மாதிரி நிலம் வாங்குற மாதிரி வந்துடும் இந்த மாதம். சரிங்களா? 6ஆம் இடத்துல உங்களுக்கு சனியெல்லாம் இருக்கிறனால எதிர்ப்புகள் இருக்காது. கண்டிப்பாக எதிரி இருக்க மாட்டாங்க, எதிர்ப்புகள் இருக்காது. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க போகிறீங்க, அதுக்குண்டான சொல்யூஷன் தேட போகிறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்குங்க சார். சொந்தக்காரங்களே எதிரியாக இருக்காங்க, கூட பிறந்தவங்களே எதிரியாக இருக்காங்க, எல்லாமே எங்களை சுற்றி எதிரியாக இருக்காங்க சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். சரிங்களா? அப்போ உடம்புல ஏதாவது நோய் இருக்குது, அந்த நோயும் உங்களுக்கு கிளியர் ஆகும். நல்ல மருந்து, நல்ல மருத்துவர் அடையாளம் காட்டப்படுற மாதிரி வரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க, அதில் சந்தேகமே கிடையாதுங்க. சரிங்களா? நல்ல வேலையும் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ப்ரொமோஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மேலதிகாரிக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து மோதல், கருத்து வேறுபாடு விலக போகுது. வேலையில் இருந்த அந்த வேலை சுமை, வேலை பளு, ஒர்க் டென்ஷன், ஒர்க் லோடு இதெல்லாமே உங்களுக்கு கம்மியாக போகுது இந்த மாதம். ஏப்ரல் மாதம் இந்த மாதம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு அருமையாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு வெளிநாடு போகிறது, வெளியூரில் வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். IT field இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதம். சரிங்களா? படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நல்லா படிப்பீங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் கூட நான் சொன்ன மாதிரி அந்த 13ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் குழப்பங்கள் எல்லா துலாம் ராசி நேயர்களுக்கும் குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் விலகி ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருக்கீங்க, வீசா கிடைக்கல, இந்த மாதம் வீசா கிடைக்கும். வெளிநாடு போக போகிறீங்க, இதெல்லாம் உங்கள் ஆசை கனவு நிறைவேறும். சுப விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. தேவையில்லாத விரயங்கள் வராது. நல்ல விஷயத்துக்காக தான் செலவு பண்ணுற மாதிரி இந்த மாதம் கண்டிப்பாக வரும். சரிங்களா? காவல்துறையில் இருக்கவங்க, இராணுவத்தில் இருக்கவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, டாக்டராக இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கவங்க, என்ஜினியராக இருக்கவங்க, கட்டுமானத்துறைனா அந்த கட்டுமானத்துறையிலலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். சரிங்களா? எல்லா துலாம் ராசி நேயர்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்க போறீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களும் சில அனுபவங்களும் அந்தந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சரிங்களா? பொதுவாக பார்க்கும்போது இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது பாருங்க, உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் வந்து 11ஆம் அதிபதி, அவர் 7ஆம் இடத்துக்கு உச்சமாகிறார், லாபஸ்தானாதிபதி. லாபம் கிடைக்கக்கூடிய மாதம் 13, 14ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க, பணம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். பணம் நிறைய, பணப்புழக்கம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் பணம் வரும், நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுது. 13 அல்லது 14க்கு அப்புறமெல்லாம் ஒரு சில மாற்றத்தை கண்டிப்பாக பார்த்துருவீங்க. நிறைய லாபம் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அறிமுகமாவாங்க. ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியமும் உங்களுக்கு உருவாக போகுது. கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். 13, 14க்கு அப்புறம் பாருங்கள், நிறைய மாற்றங்கள் நடக்கும். அற்புதமான மாதமாக எல்லா துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் அமையும், அதில் சந்தேகமே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பொதுவான பலன், ஏப்ரல் மாத rasi palan பார்த்தோம். இது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான், பொதுவான பலன் தான் பார்த்தோம். சரிங்களா? அதாவது ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். rasi palan வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு பார்க்குறோம். சந்திரங்கிறது மைண்டு, எண்ணம், புத்தி, சிந்தனை. என்ன யோசிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்கள் விருப்பம் என்ன, உங்கள் ஆசை என்ன, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். உடலை குறிக்கிற கிரகம் சந்திரன். ஆனால் லக்னம்ங்கிறது வேற. லக்னம்ங்கிறது விதி, கொடுப்பனை. இந்த பிறவியில் என்னென்ன அனுபவிக்கணும், என்னென்ன நல்லது கெட்டது பார்க்கணும், கர்மா என்ன, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும். சரிங்களா? எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கர்மாவை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி. எல்லாத்துக்கும் திறமை இருக்குன்னு சொல்லிட முடியாது, திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. திறமை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது. திறமை இல்லாதவங்க, அறிவு இல்லாதவங்க தோக்கிறதும் கிடையாது. அதுதான் நேரம் காலங்கிறது. திறமை இருக்கிறவங்க தோற்று போவாங்க, திறமை இல்லாதவங்க ஜெயிப்பாங்க. அதுதான் நேரம் காலம். இது வந்து ஜனன ஜாதகத்துல லக்னத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். என்ன லக்னம், லக்னாதிபதியோட வலு என்ன. இப்போ லக்னாதிபதி வலுத்துட்டா ஜாதகர் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். லக்னாதிபதி தான் ஜாதகர். அவரோட விதி, அவரோட கொடுப்பனை என்ன, அந்த கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவிட்டி ஜாதகர் வந்து முழுசாக அனுபவிக்கிறாரா, இல்லை யோகங்களை அனுபவிக்க முடியாதா, இது எல்லாமே லக்னாதிபதி நிலைமை வச்சு, லக்னம் லக்னாதிபதி நிலைமையை வச்சு தான் சொல்ல முடியும். ராசிங்கிறது மைண்டு, ஜாதகரோட மைண்ட் எப்படி இருக்குது, அவரோட மைண்ட் எப்படி இருக்குது, நல்ல சிந்தனைகள் இருக்கா, கெட்ட சிந்தனைகள் இருக்கா, மனக்குழப்ப, அவர் அடிக்கடி மனக்குழப்பம் அவருக்கு வருமா, சைக்காட்டிக் ப்ராப்ளம் வருமா, மன ரீதியான பாதிப்பு வருமா, இல்லை மைண்ட் ஸ்டெடியான ஆளா, தெளிவான ஆளா, இதெல்லாமே சந்திரனை வச்சு சொல்ல முடியும். அவங்க உடல் அமைப்பு எப்படி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு சொல்கிறோம். அப்போ லக்னம்ங்கிறது உயிருங்க. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் வந்து வாழ முடியுது. அப்போ லக்னாதிபதி முக்கியம், ராசி அதிபதி முக்கியம். முக்கியமாக சொல்ல போனால் நடக்கக்கூடிய தசாபுத்தி முக்கியம். தசாபுத்தி ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே கிரகங்கள் தான், நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் அந்த 9 கிரகங்கள்ல பிறக்கும் போது ஜனன ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பொசிஷன்ல இருக்கு, இப்போ என்ன கிரகத்தோட தசாபுத்தி நடக்குது, ஜாதகரோட வயசு என்ன, என்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, இது ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமா சொல்ல முடியும். வீடு வாகனம் வாங்க முடியுமா, நிலம் வாங்க முடியுமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், படிப்பு பிரேக் ஆகுமா, இல்லை உயர்கல்வி படிக்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை அப்ராட் போய் செட்டில் ஆகலாமா, இல்லை கடைசி வரைக்கும் உள்நாட்டில் தான் செட்டில் ஆக முடியுமா, நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரம் எப்போ, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால தான் ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் தான் சில விஷயங்கள் துல்லியமான பலன் நம்ம பார்த்து கணிக்க முடியும், துல்லியமான பலன் சொல்ல முடியும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார பலன் ஏப்ரல் மாத பலன் பார்த்தோம். இப்போ வந்து இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக தெரிஞ்சிடும். இப்போ கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இல்லைன்னா முழுமையான பலன் அனுபவிக்க முடியாது. கோச்சார பலன் 15லேருந்து 20% தான் பேசும். தனிப்பட்ட ஜாதகம் 80லேருந்து 85% பேசும். ரெண்டும் மேட்ச் பண்ணாதான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, உங்கள் விதி என்ன, கொடுப்பனை என்ன, தலையெழுத்து என்ன, என்ன அமைப்பில் இருக்குது, இதெல்லாமே அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.